வணக்கம். செங்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் பிறந்த நாளை பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடிய கட்சி நிர்வாகிகள். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு புதிய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்னர் இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டார்கள். சமீபத்தில் பாமக தலைமை கட்சி பணிகளை மேலும் துரிதப்படுத்தும் நோக்கில் புதிய பொறுப்பாளர்களை நியமித்தது. இந்த புதிய நியமனங்கள் கட்சி உறுப்பினர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. புதிய பொறுப்பாளர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் மருத்துவர் ராம்தாஸ் அவர்களின் பிறந்த நாளை சிறப்பிக்கும் வகையிலும் பல்வேறு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் சுமன், மாவட்ட துணைத் தலைவர் செல்வம், ஒன்றிய செயலாளர்கள் சதீஷ்குமார், அசோக், ரஜினி, சங்கர், அருள்மொழி, நகர செயலாளர் நாகராஜ், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் தனுஷ்கோடி, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் கோவிந்தராஜ், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் பச்சையப்பன், ஒன்றிய தலைவர் பிரகாஷ், ஒன்றிய இளைஞரணி தலைவர் கணேசன், சங்க ஒன்றிய செயலாளர் ரமேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
இன்னுயிர் தந்து இனமானம் காத்த வன்னியர் குல சிங்கங்களே, எண்ணிய செயலை எண்ணிய படியே நடத்தி முடித்த தங்கங்களே, எங்கள் வன்னியர் சங்கத்தின் அங்கங்களே. இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழி.